வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் தினேஷ் பேசுகிறேன். இன்றைக்கி வீடியோவில் நம்ம சுக்கிரனோட வக்ரத்தை பற்றி பேச போகிறோம். சுக்கிரன் வக்ரம் பெற்றால் என்ன கொடுப்பாரு, என்ன தடுப்பார் அப்படிங்கிறத பொறுமையாக நிதானமாக பேச போகிறோம். அடிப்படையில் சுக்கிரன் ஒரு முழு சுபகிரகம். அசுர குரு அணிக்கு இவர் தான் தலைவர். குரு தேவகுரு அணிக்கு தலைவர். அதாவது குரு, செவ்வாய், சந்திரன், சூரியன் இது ஒரு டீம். சுக்கிரன், புதன், சனி இது ஒரு டீம். ராகு சுக்கிரன் அணியில் வருவார், கேது குருவோட அணியில் வருவார். ஓகேங்களா? ஸோ that இந்த அசுரகுருவின் தலைவரான சுக்கிரன் அடிப்படையில் ஒரு சுகபோகத்தை, சிற்றின்பத்தை தரக்கூடிய ஒரு அதிபதியாக இருக்கார். அடுத்து இந்த சுக்கிரனோட காரகத்துவமாக அடிப்படையில் ஆடை, ஆபரணம், சொகுசு வாழ்க்கை, ஆடம்பர வாழ்க்கை, வீடு, வண்டி, வாகனம், ஒன்றுக்கு மேற்பட்ட வாகனம், ஒன்றுக்கு மேற்பட்ட வீடு, கையில் எப்போவுமே லிக்விட் கேஷ் வச்சுருக்கிறது, நல்ல சுவையான உணவுகளை சாப்பிட்றது, அழகுணர்ச்சியினால் மற்றவங்களை கவர்றது, நளினம், நடை, அதே போல் டான்ஸு, ஆக்டிங்கு, இது எல்லாமே இந்த சுக்கிரனோட முதன்மையான காரகத்துவம். அடுத்தது காமம், காதல், உடல் உறவு சம்மந்தப்பட்ட விஷயங்கள், ஹார்மோன் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் சுக்கிரனோட காரகத்துவத்தில் இரண்டாம் தரமானது. முதல் தரமானது பார்த்திங்கன்னா ஆடை, ஆபரணம், பொருள் சேர்க்கை, நகை, இதெல்லாம் வந்து முதல் தரமாக வரும். எனவே சுக்கிரன்ட்ட உலகத்தில் நம்ம பிறந்தா இதெல்லாம் அனுபவிக்கணும் அப்படின்னு நம்ம ஆசைப்படுற எல்லாமே சுக்கிரன்ட்ட தான் இருக்குது. ஓகேங்களா? இந்த பூமியில் பிறந்துட்டா இதெல்லாம் நான் அனுபவிச்சுட்டு தான் போகணும் அப்படின்னு நம்ம நினைக்கக்கூடிய அத்தனை விஷயமே சுக்கிரன்ட்ட இருக்குது. ராகு கிட்ட இருக்கிறத விட பல மடங்கு சுக்கிரன்ட்ட இருக்குது. ஸோ அப்படி இருக்கக்கூடிய சுக்கிரன் வக்ரம் பெறும் பொழுது என்ன பண்ணுவார் அப்படிங்கிறத நான் இப்போ உங்களுக்கு சொல்கிறேன். இந்த சுக்கிரனோட வக்ரத்தை பற்றி பேசுகிறதுக்கு முன்னாடி இன்னொரு விஷயத்தை நான் உங்களுக்கு ஞாபகப்படுத்துகிறேன். சனி, செவ்வாய் போன்ற பாபகிரகங்கள் வக்ரம் பெறும் பொழுது அந்த கிரகங்களோட காரகத்துவ ரீதியான கெடுதல் இருக்காது, நன்மைகள் இருக்கும். ஆனால் சுக்கிரன் வக்ரம் பெறும் பொழுது, குரு வக்ரம் பெறும் பொழுது அந்த கிரகத்தோட காரகத்துவ ரீதியான நன்மைகள் இல்லாமல் ஆதிபத்திய ரீதியான நன்மைகள் மட்டும்தான் இருக்கும். லாஜிக் புரிஞ்சுக்கோங்க. பாபகிரகங்கள் வக்ரம் பெறுறது காரகத்துவ ரீதியான நன்மையை தரும். சுபகிரகங்கள் வக்ரம் பெறுறது ஆதிபத்திய ரீதியான நன்மையை மட்டும்தான் தரும். காரகத்துவ ரீதியான நன்மையை தராது அல்லது கம்மியாக தரும். சரிங்களா? ஸோ இதிலேருந்து நான் சொல்ல வர விஷயம் என்ன அப்படின்னா, சுக்கிரனோட காரகத்துவம்னு சொல்லக்கூடிய வீடு, வண்டி, வாகனம், சொகுசு வாழ்க்கை, தாம்பத்திய சுகம், காதல், காமம், இது எல்லாமே சுக்கிரன் வக்ரம் பெறும்பொழுது உங்களுக்கு லேட்டாக கிடைக்கும் அல்லது அதுக்காக ஏங்க வச்சு தருவார். அதாவது உங்களுக்கு ஒரு வீடு வாங்கணும் ஆசை அப்படின்னா உங்கள் ஜாதகத்தில் நாலாம் வீடு நாலாம் அதிபதி நல்லாவே இருந்து தசாபுத்தி சூப்பராக போனாலுமே கூட நீங்கள் வீடு வாங்குறதுல பிரச்சனை இருக்கும். நான் வீடு வாங்கலாம்னு நினைக்கிறப்ப தான் எனக்கு ஏதோ ஒரு பிரச்சனை வருது அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஆனால் கண்டிப்பாக உங்களால் வாங்க முடியும், தசாபுத்தி ஸ்ட்ராங்காக இருக்கிறனால. அதே போல் உங்களுக்கு ஒரு திருமணம் அமைப்பு, திருமணம் பார்த்துட்ருக்காங்க அப்படின்னா அதில் வந்து எளிமையாக அந்த திருமணம் முடியாது. பெரிய போராட்டத்துக்கு அப்புறம் உங்களுக்கு அந்த திருமணம் முடியும்.
நீங்கள் ஆடம்பர பொருட்கள் எல்லாமே வீட்டுக்கு வாங்கணும்னு நினைக்கிறீங்க. அந்த பொருள் எல்லாத்தையும் ஈஸியாக உங்களால் வாங்க முடியாது, ரொம்ப போராடி வாங்குற மாதிரி இருக்கும். ஸோ சுக்கிரன் வக்ரம் பெறும் பொழுது சுக்கிரனோட காரகத்துவ ரீதியான குறைபாடுகள் இருக்கும், அல்லது அதுக்காக ஏங்க வச்சு ஏங்க வச்சு கஷ்டப்படுத்தி அவர் தருவார், எளிமையாக தந்துட மாட்டார். ஆனால் சுக்கிரன் வக்ரம் பெறும் பொழுது தாம்பத்தியத்தில் பிரச்சனை இருக்குமா? உடலோட ஆண்மை சம்மந்தப்பட்ட விஷயத்தில், பெண்மை சம்மந்தப்பட்ட விஷயத்தில் பிரச்சனை இருக்குமா? இப்போ ஆணாக இருக்கக்கூடிய பட்சத்தில் ஆண்மையில், பெண்ணாக இருக்கக்கூடிய பட்சத்தில் கர்ப்பப்பை சார்ந்த பிரச்சனை ஏதாவது இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. ஆக்சுவலாக சுக்கிரன் வக்ரம் பெறும் பொழுது அவங்களோட தாம்பத்திய ரீதியான விஷயங்களில் டிஃப்ரெண்ட்டான ஃபீல் இருக்கும் அவங்ககிட்ட. ஆஸ் யூஷுவல் ஒருத்தரோட ஃபீல் எப்படி இருக்கோ அதை விட கொஞ்சம் அதிகமாகவோ அல்லது டிஃப்ரெண்ட்டாகவோ ஃபீல் இருக்கும் அவங்ககிட்ட. ஏழாம் வீடு ஏழாம் அதிபதி ஸ்ட்ராங்காக இருந்துட்டால் தாம்பத்தியத்தில் அவங்க ஒரு டிஃப்ரெண்ட்டான சூப்பரான ஆள். ஓகேங்களா? ஸோ சுக்கிரன் வக்ரம் பெற்றுட்டால் அவருக்கு தாம்பத்தியத்தில் இன்ட்ரெஸ்ட் இருக்காது, அவர் உடல் ரீதியாக வந்து ஸ்ட்ராங்கான ஆள் கிடையாது அப்படின்லாம் கிடையவே கிடையாது. தாம்பத்தியத்தில் ஒரு டிஃப்ரெண்ட்டான ஃபீல் இருக்கும். அதே போல் காதல் விஷயத்தில் ஒரு பொண்ணை மனதார மனசார விரும்புகிறார் அப்படின்னா அந்த பொண்ணை கடைசி வரையிலும் ஃபாலோ பண்ணுவார். ஒரு பையனை லவ் பண்ணுறாங்க அப்படின்னா கடைசி வரையிலும் அந்த பையன்கிட்ட போராடி லவ் பண்ணுவாங்க. அந்த பையன் கிடைக்கிறான் கிடைக்கல, அந்த பொண்ணு கிடைக்கிறான் கிடைக்கல, அந்த பொண்ணு கிடைக்கிது கிடைக்கல, ஆனால் உண்மையாக மனதார ரொம்ப ஒரு ட்ரூ லவ்வாக ஃபாலோ பண்ணுவாங்க சுக்கிரன் வக்ரம் பெற்றிருக்கக்கூடிய ஜாதகங்கள். ஆனால் சுக்கிரன் நேர்வலு பெற்றிருக்கக்கூடிய வக்ரம் பெறாமல் இருக்கக்கூடிய ஜாதகங்கள் அது வேறு கான்செப்ட். சுக்கிரன் வக்ரம் பெற்ற கான்செப்ட் இது. ஸோ சுக்கிரனோட வக்ரத்தில் ஆட்சி வக்ரம், உச்ச வக்ரம், இது ரெண்டுக்குமே இப்போ நான் சொன்ன விஷயம் பொருந்தும். சுக்கிரன் ஆட்சி பெற்று வக்ரம் பெறும் பொழுது நீச்சத்துக்கு உண்டான பலனை செய்வாரா அப்படின்னு சொல்லி ஒரு சிலர் கேட்குறாங்க. கிடையாது. சுக்கிரன் ஆட்சி வக்ரம் பெற்றிருக்கும் பொழுது தன்னோட பலத்தில் ஒரு 20% கம்மியாக இருப்பார். உச்ச வக்ரம் பெற்றிருக்கும் பொழுது தன்னோட பலத்தில் ஒரு 20% கம்மியாக இருப்பார். நீச்சம்லாம் இந்த இடத்துல எடுக்கவே எடுக்காதீங்க. கன்னியில் நீச்சமாக பெற்றிருக்கக்கூடிய சுக்கிரனோட நீச்சத்தன்மை கொண்ட எத்தனையோ ஜாதகங்கள் ஒன்றுக்கு மேற்பட்ட திருமணத்தை பண்ணி சந்தோஷமாக இருக்காங்க. ஒன்றுக்கு மேற்பட்ட லைஃப் ஸ்டைலில் லிவ் இன் ரிலேஷன்ஷிப்பில் சூப்பராக இருக்காங்க. ஸோ சுக்கிரன் எப்பொழுதுமே பெருசாக பாதிக்கப்பட மாட்டார், நீச்சம் பெற்றிருந்தாலுமே கூட. அடுத்தது சுக்கிரன் வக்ரம் பெற்றிருக்கக்கூடிய ஜாதகங்கள் எப்பொழுதுமே க்ரியேட்டிவிட்டியில் டாப்பில் இருப்பாங்க. அவங்கள மாதிரி யாராலுமே க்ரியேட்டிவிட்டியை யோசிக்க முடியாது. இப்போ நீங்கள் வந்து மீடியாவில் இருக்கீங்கன்னா புதுசு புதுசான ஒரு கான்செப்டை நீங்கள் க்ரியேட் பண்ணுவீங்க. இப்போ நீங்கள் ஆக்டிங் ஃபீல்டில் இருக்கீங்கன்னா உங்களை மாதிரி ஒரு எக்ஸ்ப்ரெஷன், ஒரு ஆக்டிங்கை இன்னொருத்தரால் கொடுக்க முடியாது. இப்போ நீங்கள் வந்து ட்ராயிங் ஃபீல்டில் இருக்கீங்க, அது சம்மந்தப்பட்ட துறையில் இருக்கீங்க, டிசைனிங்கில் இருக்கீங்கன்னா அந்த மாதிரி ஒரு க்ரியேட்டிவிட்டியை சுக்கிரன் வக்ரம் பெற்ற ஒருத்தர் தரக்கூடிய க்ரியேட்டிவிட்டியை சுக்கிரன் வக்ரம் பெறாத ஒருத்தரால் தர முடியாது. ஸோ க்ரியேட்டிவிட்டிக்கு இந்த சுக்கிரனோட வக்ரம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
இந்த சுக்கிரனோட வக்ரம் இதை தாண்டி இன்னொரு நல்ல விஷயத்தையும் தருது. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, எல்லாமே கஷ்டப்பட்டு ஆடம்பர வாழ்க்கை, சொகுசு வாழ்க்கை எல்லாமே கஷ்டப்பட்டு கிடைக்கிறனால அதை தக்க வச்சுக்கக்கூடிய மனப்பக்குவத்தை தருது. சுக்கிரன் வக்ரம் பெறாத ஜாதகங்கள் எளிமையாக கிடைக்கிறனால அல்லது ஈஸியாக கிடைக்கிறனால அதோட வேல்யூ தெரியாமல் இருக்கும். ஆனால் சுக்கிரன் வக்ரம் பெற்ற ஜாதகத்துக்கு கிடைக்கக்கூடிய விஷயத்த வச்சு காப்பாற்றக்கூடிய கேப்பபிலிட்டி இருக்குது. சுக்கிரன் வக்ரம் பெற்ற எல்லாருமே இது ஆமான்னு தான் சொல்லுவாங்க, ஆமாம் உண்மைதான் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஸோ சுக்கிரனோட வக்ரம் ஒரு ஜாதகத்தில் பெரிய பாதிப்புகளை தர்றது கிடையாது. ஆட்சி வக்ரமாக இருந்தாலும் சரி, உச்ச வக்ரமாக இருந்தாலும் சரி, ஈவன் தோ நீச்ச வக்ரமாக இருந்தாலும் சரி, நன்மைகளை தான் தருது. ஆனால் சுக்கிரன் வக்ரம் பெறாமல் இருக்கக்கூடிய பட்சத்தில் எல்லாமே ஈஸியாக கிடைக்கும். சுக்கிரன் வக்ரம் பெற்றிருக்கக்கூடிய பட்சத்தில் எல்லாமே கஷ்டப்பட்டு தடுத்து போராடி கிடைக்கும். அதுதான் வக்ரத்துக்கும் வக்ரம் பெறாமல் இருக்கிறதுக்கும் உண்டான பெரிய டிஃப்ரென்ஸ். ஆனால் சுக்கிரன் எப்போது பெருசாக பலன் தராமல் போவார் அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். சுக்கிரன் சனியோட நெருங்கி இணைஞ்சு செவ்வாவோட பார்வையில் இருந்து அல்லது ராகுவோட தொடர்பில் இருந்து கேதுவோட தொடர்பில் இருந்து தசாபுத்திகளை நடத்தும் பொழுது அல்லது இந்த கனெக்ஷனில் காம்பினேஷனில் சுக்கிரன் இருந்தாலே தன்னோட பலத்தை அந்த இடத்துல இழந்திருப்பார். சுக்கிரன் இண்டிவிஜுவலாக வக்ரம் பெறும் பொழுது எந்த பிரச்சனையுமே கிடையாதுங்க. அது சார்ந்த ஒரு விஷயங்களை, சுக்கிரனோட காரகத்துவம் சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் தடுமாற்றம் இருக்கும், ஆனால் அது கிடைக்கும். ஆனால் சுக்கிரன் வக்ரம் பெற்றிருக்கும் பொழுது ஆதிபத்திய ரீதியான நன்மைகள் அந்த ஜாதகருக்கு கிடைச்சே தீரும், அதில் எந்த மாற்றமே கிடையாது. சுக்கிரன் எக்ஸாம்பிள் சுக்கிரன் லக்னாதிபதியாக வர்றாருன்னா அந்த ஜாதகர் ரொம்ப ஒரு தன்னம்பிக்கை மிக்க ஆளாக இருப்பார். சுக்கிரன் அஞ்சாம் அதிபதியாக வர்றாருன்னா பூர்வ புண்ணிய ஸ்தானம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் அந்த ஜாதகருக்கு எல்லாமே கிடைக்கும். ஸோ சுக்கிரனோட வக்ரம் பிரச்சனை கிடையாது. சனி செவ்வாய் ராகு கேதுவோட தொடர்பு மட்டும்தான் பிரச்சனை சுக்கிரனுக்கு.
ஸோ இந்த வீடியோவில் உங்களுக்கு சுக்கிரனோட வக்ரத்தை பற்றின நிறைய விஷயங்கள் புரிஞ்சிருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். மீண்டும் அடுத்த வீடியோவில் இதே மாதிரி ஒரு சூப்பரான கண்டென்ட்டோட நான் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். Stay tuned. Thank you. Bye.